நான் பிஜிலி. அதாவது இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, அதாவது காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக்கம் கொடுக்குறேன். அதாவது நிறைய பேர் என்னென்னா அக்கா பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அக்கா பொண்ணு அக்கா பொண்ணுங்கிறது எப்படி தெரியுமா? நம்ம சொந்த சகோதரியோட பொண்ணு நம்ம பொண்ணுக்கு சமம். அந்த குழந்தைய நம்ம எடுத்து வளர்ப்போம். அந்த நமக்கு அக்காவுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய வந்து நம்ம குழந்தைய எடுத்து நமக்கு அதுக்கு ரொம்ப ஒரு அன்பாக நம்ம அந்த குழந்தைய வளர்த்துருப்போம், நம்ம குழந்தை மாதிரி வளர்த்துருப்போம். ஒரு காலகட்டம் வரும்போது அது பெரிய பொண்ணு ஆகும்போது அந்த பொண்ணு மேலே நம்ம ஒரு காமத்தை செலுத்துறது. அதாவது அக்கா பொண்ணு நமக்கு வந்து பொ நமக்கு வந்து மனைவி அப்படிங்கிற அந்தஸ்துக்கு சிலர் கொண்டு போகிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு கொடுமையான விஷயம். நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நிறைய பேர், நான் ஒரு சாக்ஸிலோட கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தேன், இப்போ அதிகமாக போடுறேன் பாருங்கள். அதாவது ஒரு ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவி போகிறாங்க. அவங்க யாருன்னா மாமனும் மருமகளும். அதாவது அக்கா, அந்த பையன் வந்து அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான். அப்போ மாமனும் மருமகளும் தான் அந்த பொண்ணு. கணவன் மனைவி கிடையாது. ரியலாக சொல்ல போனால் நம்ம தமிழ் அர்த்தப்படி வந்து அவங்க யார்? மாமன் மருமகள். அக்கா பொண்ணு வந்து நமக்கு மருமகள் தான் வரணும். அந்த மாதிரி ஒரு பொண்ணை நீங்கள் மனைவியை ஏற்றுக்கிட்டீங்க. அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபதுக்குள்ளே தான் இருக்கும். இவ்வளோ வயசு வித்தியாசத்தில் நீங்கள் அந்த பொண்ணை நீங்கள் மணம் முடிச்சிங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா? மாமா நீ முன்னாடி போயிடு, நான் பின்னால் வர்றேன் ம் அப்படிங்குது. அப்போது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்டே கேட்குறாங்க, இந்த பொண்ணு இவர் யார், உனக்கு அப்பாவா இல்லை உனக்கு அண்ணாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து உன்னோட கணவரா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளோக்குள்ள வயசு வித்தியாசம். இந்த மாதிரி ஒரு மனம் முடிக்கிறதுனால நமக்கு வந்து எந்த லாபமுமே கிடையாது இல்லைங்களா? எந்த லாபம்னு சொல்கிறத விட அந்த வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. ஒரு கா ஒரு காலகட்டம் வரும்போது அந்த பொண்ணு இளமையாகவே இருக்கும், ஆனால் கணவர் வந்து வயசாயிரும். அப்போ வந்து என்ன தெரியுமா, அந்த பொண்ணோட மனசு ரொம்ப வேதனைப்படும். எப்படி வேதனைப்படும்னா, எங்கேயும் ஒன்றா போக முடியாது, ஒன்றா பேச முடியாது. பார்க்குறவங்க இப்போ யார் வந்து பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட்லேயே போய்கிட்டு இருக்கும். அதனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பதிவு பண்ணுறேன் இந்த வீடியோவில். தயவுசெய்து வரும் காலங்கள்லையாவது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து நிறுத்துங்க. அதாவது என்னுள்ள காலங்களில் அது வந்து நிறுத்தப்படும், அது தன்னாலே நிறுத்தப்படும். ஏன்னா முன்னாடி உள்ள காலங்களில் எப்படின்னா ஒரு வீட்டில் வந்து எட்டு பிள்ளைங்க ஒம்பது பிள்ளைங்க இருந்தா இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இந்த வாய்ப்புகள்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மனம் முடிக்காதீங்க, அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணாதீங்க. அக்கா பொண்ணை கல்யாணம் முடிச்சுன்னா உங்களுக்கு இது மாதிரி நிறைய வயசு வித்தியாசங்கள் வந்துடும், பாதிக்கு பாதி வித்தியாசத்தில் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த பொண்ணை வந்து நீங்கள் குடும்பம் மனம் முடிக்கிறதுனால அந்த பொண்ணுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம், குடும்பத்தில் நிறையா கஷ்டங்கள் வரும். ஏன்னா அந்த இதனால் சில தவறுகள் கூட நடக்குது, நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அந்த பொண்ணு என்ன நினைக்கும் தெரியுமா, இந்த கிழவன் கூட போகிறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வார்த்தையை அவர் கேட்கும்போது அவர் மனசு வேதனைப்படும். இதனால் அந்த குறிப்பிட்ட காலங்கள் வந்து அந்த இல்லற வாழ்க்கை வந்து இருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து வயசாயிருச்சு இல்லையா? அப்படிங்கும்போது இல்லற வாழ்க்கையில் அவங்களுக்கு இருக்காது. அப்படிங்கும்போது அந்த பொண்ணு, சில பெண்கள் வந்து அப்படியே இருந்துருவாங்க. அதாவது சரி பரவாயில்ல நமக்கு இவ்வளோ தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நிறுத்திடுவாங்க. சில பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, சில இடங்களுக்கு வேலைக்கு போவாங்க, கம்பெனிகளுக்கு அப்படி வேலைக்கு போவாங்க. அங்கே போகும்போது சில ஆண்களோட சந்திப்பு கிடைக்கும். அந்த சந்திப்பு கிடைக்கும்போது அங்கே ஒரு காதல் மலரும். அங்கே ஒரு புது காதல் ஒன்று மலரும். அந்த காதல் மலரும்போது சிலர் வந்து இவன் கிழவன், இவனை விட்டுட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற அந்த மனத்தோட்டத்துக்கு வந்திருக்குது. நடந்த உண்மையை தான் நான் சொல்கிறேன். அப்படிலாம் நிறைய நடந்திருக்குது. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணும் தெரியுமா? அந்த இன்னொரு அங்கே செட்டிங் வச்சிரும். அப்படிங்கும்போது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் உருவாயிரும். பிரச்சனைகள் உருவாகும்போது என்ன தெரியுமா? நிறைய மன உளைச்சல், எல்லாருக்குமே மன உளைச்சல். அதனால் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் வந்து ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் முடிக்கிறதோ, இந்த அக்கா பொண்ணு இல்லை, மற்ற கல்யாணம் பண்ணும்போது கூட நம்ம வயசு வித்தி வயசு பார்க்கணும். எப்படி தெரியுமா பார்க்கணும்? ஒரு அஞ்சு வயசு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அதிகமாக பத்து வயசு பதினஞ்சு வயசு வித்தியாசத்தில் சரி கிடச்சா போதும் பொண்ணு அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும், முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும். முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும். நான் நான் சொல்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் போயிடுவீங்க. நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.